இது வந்து இட்லி தோசைக்கு வந்து ஒரு சூப்பரான chutney வந்து பார்க்க போகிறோம். இது வந்து உருண்டை kothamalli அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு மெயினாக வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், என்னென்ன தேவைங்கிறத பார்க்கலாம். இது வந்து உருண்டை மல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு முக்கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு நாலு காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு, அப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்துலேயும் பாதி அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து தேங்காய் வந்து துருவுனது கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வர அளவுக்கு துருவுன தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு. அவ்வளோதான். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து இந்த தனியா இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணும்போதே நல்லா ஸ்மெல் வரும். மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா தீஞ்சு போயிடும். அதனால் மீடியமாக வச்சுக்கலாம். சரி, இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். தனியா வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதோட ரெண்டு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இதோட நாலு காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சொல புளி அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் பத்து சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். இதோட துருவன தேங்காய் வந்து இதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். அவ்வளோதான். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அவ்வளோதான். இது இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். நல்லா அரைச்சாச்சு. தனியா வந்து அரைப்படுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டே இருந்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி சூப்பராக அரைஞ்சிரும். இப்போது chutney ரெடி ஆகிடுச்சு. chutney க்கு வந்து தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு, நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ இதோட ஒரு காஞ்ச மிளகா, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இதுவும் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இதை வந்து chutney யில் போட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான kothamalli தனியா chutney ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.